மறந்து ரசிக்க இங்க வரணும். சாகசம் தேடுறவங்களா இருந்தாலும் சரி, நல்லா கழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, வாக்கிங் ஸ்ட்ரீட் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைக்கிறத தரும். துடிப்பான குழப்பமான உலகத்துல முங்கி மறக்க முடியாத நினைவுகளை உருவாக்க தயாராங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட் உங்களை அப்படியே மிரள வைக்கும். காட்சிகள், சத்தங்கள், வாசனைகள், இது உங்க புலன்களுக்கு முழுசா ஒரு தாக்குதல் மாதிரி. நியான் விளக்குகள் ஆயிரம் வண்ணங்களை பிரகாசிக்கும். துடிப்பான டெக்னோ இசையில இருந்து லைவ் தாய் பாப் வரைக்கும் காத்துல இசை நிறைஞ்சிருக்கும். தெரு உணவுகளோட வாசனையும் விதவிதமான வாசனை திரவியங்களும் கலந்து கல்ல வீசும். உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் கலந்த கூட்டம் தெருவுல அலைமோதும். சிரிப்பு, சூச்சல், கிளாஸ் சத்தன்னு எப்பவும் ஒரு கலகலப்பு. இது ஒருபோதும் தூங்காத இடம். வாக்கிங் ஸ்ட்ரீட் ஒரு பொழுதுபோக்கு சொர்க்கம். எல்லா விதமான ரசனைகளுக்கும் எல்லா விதமான ஆசைகளுக்கும் ஏத்த மாதிரி இங்க எல்லாமே இருக்கு. தெரு முழுக்க பாருங்க, ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு விதமான சூழல். அமைதியான பீர் பார்கள்ல இருந்து துடிப்பான நைட் கிளப்புகள் வரைக்கும் எல்லாமே இங்க இருக்கு. லைவ் மியூசிக் இடங்கள்ல ராக் இசையில இருந்து ரெக்கே வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் கோகோ பாக எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல, ஆனா நியான் லைட்ஸ், பாட்டு சத்தம் மாதிரி இதுவும் வாக்கிங் ஸ்ட்ரீட்டோட ஒரு பகுதி. நாலாவது பகுதி சுவ விருந்து. பசிக்குதா? வாக்கிங் ஸ்ட்ரீட்ல எல்லாமே கிடைக்கும். இது சாப்பாட்டு பிரியர்களுக்கான சொர்க்கம். விதவிதமான சுவைகள். ஏன்னா இங்க கடல் உணவுகள் தான் முக்கியம். புதுசா பிடிச்ச மீன்களை தெருவுலயே சுட்டு தருவாங்க. காரசாரமான குழம்புகள்ல இருந்து மணமான பேட்டாய் வரைக்கும் நிறைய தாய் உணவுகள் கிடைக்கும். பிரேக் டைம் தெரு உணவுகளை மறந்துடாதீங்க. கிரில்டு சிக்கன், மாங்காய் ஸ்டிக்கி ரைஸ் இல்னின்னு எல்லாமே சாப்பிட்டு பாருங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட்ல சாப்பிடுறது ஒரு சாகசம். ஐந்தாவது பகுதி எதிர்கால பார்வை. 2025ல பட்டாயா. 2025 பட்டாயாவுக்கு ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும்னு தெரியுது. புத்தாண்டு கொண்டாட்டம் அமர்க்கலமா இருந்துச்சு. வான வேடிக்கைகள் வானத்தை அலங்கரிச்சது.
வாக்கிங் ஸ்ட்ரீட் கலகலப்பா இருந்துச்சு. சுற்றுலா தொழில நல்லா போயிட்டு இருக்கு. ஹோட்டல்க புல்லா இருக்கு. புது ரெஸ்டாரண்ட்கள் பாகன்னு நிறைய வந்துட்டே இருக்கு. ஒரு வித நம்பிக்கை காத்துல வீசுது. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் வரும். நக்லுவா வாக் அண்ட் ஹீட் ஃபெஸ்டிவல் மாதிரி. உள்ளூர் உணவு கலாச்சாரத்தை கொண்டாடும் விழா. இத மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இவ்ளோதான் பட்டாயாவோட வாக்கிங் ஸ்ட்ரீட். புலன்களுக்கு விருந்து, நிறுத்தாத பொழுதுபோக்கு, சமையல், நிபுணத்துவம் எல்லாம் கலந்த இடம். நேர்ல வந்து அனுபவிங்க. நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். வணக்கம். தாய்லாந்துல இருக்கிற பட்டாயாவுல இருக்கிற வாக்கிங் ஸ்ட்ரீட்க்கு வந்தனா பிரேக் டைம் தோண்டிக்கோன. உயிரோட துடிப்பு மிக்க நகரம். அதோட மையமா இருக்கிறதே வாக்கிங் ஸ்ட்ரீட். இது வெறும் தெரு இல்ல, இது ஒரு அனுபவம். புலன்களுக்கு ஒரு விருந்து, இரவு உயிர் பெறும் இடம். மாலையில இருந்து விடிய காலை வரைக்கும் இந்த தெரு வேற மாதிரி மாறிடும். நியான் விளக்குகள் வானத்தை வண்ணங்களால அலங்கரிக்கும். எல்லா கடை வாசல்லையும் இருந்து பாட்டு சத்தம் கேட்கும். காத்துல ஒரு வித உற்சாகம். நீங்க போங்க. நீங்க உங்களை மறந்து ரசிக்க இங்க வரணும். சாகசம் தேடுறவங்களா இருந்தாலும் சரி, நல்லா கழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, வாக்கிங் ஸ்ட்ரீட் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைக்கிறத தரும். துடிப்பான குழப்பமான உலகத்துல முங்கி மறக்க முடியாத நினைவுகளை உருவாக்க தயாராகுங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட் உங்களை அப்படியே மிரள வைக்கும். காட்சிகள், சத்தங்கள், வாசனைகள், இது உங்க புலன்களுக்கு முழுசா ஒரு தாக்குதல் மாதிரி. நியான் விளக்குகள் ஆயிரம் வண்ணங்கள பிரகாசிக்கும். துடிப்பான டெக்னோ இசையில இருந்து லைவ் தாய் பாப் வரைக்கும் காத்துல இசை நிறைஞ்சிருக்கும். தெரு உணவுகளோட வாசனையும் விதவிதமான வாசனை திரவியங்களும் கலந்து கலவீசும். உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் கலந்த கூட்டம் தெருவுல அலைமோதும். சிரிப்பு, கூச்சல், கிளாஸ் சத்தன்னு எப்பவும் ஒரு கலகலப்பு. இது ஒருபோதும் தூங்காத இடம். வாக்கிங் ஸ்ட்ரீட் ஒரு பொழுதுபோக்கு சொர்க்கம். எல்லா விதமான ரசனைகளுக்கும் எல்லா விதமான ஆசைகளுக்கும் ஏத்த மாதிரி இங்க எல்லாமே இருக்கு. தெரு முழுக்க பாருங்க. ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு விதமான சூழல். அமைதியான பீர் பார்கள்ல இருந்து துடிப்பான நைட் கிளப்புகள் வரைக்கும் எல்லாமே இங்க இருக்கு. லைவ் மியூசிக் இடங்கள்ல ராக் இசையில இருந்து ரெக்கே வரைக்கும் எல்லாமே கிடைக்கும்.
அப்புறம் கோகோ பாக எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல. ஆனா நியான் லைட்ஸ், பாட்டு சத்தம் மாதிரி இதுவும் வாக்கிங் ஸ்ட்ரீட்டோட ஒரு பகுதி. நாலாவது பகுதி சுவ விருந்து. பசிக்குதா? ஹா, வாக்கிங் ஸ்ட்ரீட்ல எல்லாமே கிடைக்கும். இது சாப்பாட்டு பிரியர்களுக்கான சொர்க்கம். விதவிதமான சுவைகள். ஏன்னா இங்க கடல் உணவுகள் தான் முக்கியம். புதுசா பிடிச்ச மீன்களை தெருவுலயே சுட்டு தருவாங்க. காரசாரமான குழம்புகள்ல இருந்து மணமான பேட் தாய் வரைக்கும் நிறைய தாய் உணவுகள் கிடைக்கும். பிரேக் டைம் தெரு உணவுகளை மறந்துடாதீங்க. கிரில்டு சிக்கன், மாங்காய் ஸ்டிக்கி ரைஸ் இல்னின்னு எல்லாமே சாப்பிட்டு பாருங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட்ல சாப்பிடுறது ஒரு சாகசம். ஐந்தாவது பகுதி எதிர்கால பார்வை. 2025ல பட்டாயா. 2025 பட்டாயாவுக்கு ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும்னு தெரியுது. புத்தாண்டு கொண்டாட்டம் அமர்க்கலமா இருந்துச்சு. வான வேடிக்கைகள் வானத்தை அலங்கரிச்சது. வாக்கிங் ஸ்ட்ரீட் கலகலப்பா இருந்துச்சு. சுற்றுலா தொழில நல்லா போயிட்டு இருக்கு. ஹோட்டல்க புல்லா இருக்கு. புது ரெஸ்டாரண்ட்கள் பாகன்னு நிறைய வந்துட்டே இருக்கு. ஒரு வித நம்பிக்கை காத்துல வீசுது. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் வரும். நக்லுவா வாக் அண்ட் ஹீட் ஃபெஸ்டிவல் மாதிரி. உள்ளூர் உணவு கலாச்சாரத்தை கொண்டாடும் வேளா. இத மிஸ் பண்ணிடாதீங்க. ஹா, சரி, இவ்ளோதான் பட்டாயாவோட வாக்கிங் ஸ்ட்ரீட். புலன்களுக்கு விருந்து, நிறுத்தாத பொழுதுபோக்கு, சமையல், நிபுணத்துவம் எல்லாம் கலந்த இடம். நேர்ல வந்து அனுபவிங்க. நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். வணக்கம். தாய்லாந்துல இருக்கிற பட்டாயாவுல இருக்கிற வாக்கிங் ஸ்ட்ரீட்க்கு வந்தனா பிரேக் டைம் தோண்டிக்கோன. உயிரோட துடிப்பு மிக்க நகரம். அதோட மையமா இருக்கிறதே வாக்கிங் ஸ்ட்ரீட். இது வெறும் தெரு இல்ல, இது ஒரு அனுபவம். புலன்களுக்கு ஒரு விருந்து, இரவு உயிர் பெறும் இடம். மாலையில இருந்து விடிய காலை வரைக்கும் இந்த தெரு வேற மாதிரி மாறிடும். நியான் விளக்குகள் வானத்தை வண்ணங்களால அலங்கரிக்கும். எல்லா கடை வாசல்லையும் இருந்து பாட்டு சத்தம் கேட்கும். காத்துல ஒரு வித உற்சாகம். நீங்க போங்க. நீங்க உங்களை மறந்து ரசிக்க இங்க வரணும்.
சாகசம் தேடுறவங்களா இருந்தாலும் சரி, நல்லா கழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, வாக்கிங் ஸ்ட்ரீட் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைக்கிறத தரும். துடிப்பான குழப்பமான உலகத்துல முங்கி மறக்க முடியாத நினைவுகளை உருவாக்க தயாராங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட் உங்களை அப்படியே மிரள வைக்கும். காட்சிகள், சத்தங்கள், வாசனைகள், இது உங்க புலன்களுக்கு முழுசா ஒரு தாக்குதல் மாதிரி. நியான் விளக்குகள் ஆயிரம் வண்ணங்களை பிரகாசிக்கும். துடிப்பான டெக்னோ இசையில இருந்து லைவ் தாய் பாப் வரைக்கும் காத்துல இசை நிறைஞ்சிருக்கும். தெரு உணவுகளோட வாசனையும் விதவிதமான வாசனை திரவியங்களும் கலந்து கல்ல வீசும். உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் கலந்த கூட்டம் தெருவுல அலைமோதும். சிரிப்பு, கூச்சல், கிளாஸ் சத்தன்னு எப்பவும் ஒரு கலகலப்பு. இது ஒருபோதும் தூங்காத இடம். வாக்கிங் ஸ்ட்ரீட் ஒரு பொழுதுபோக்கு சொர்க்கம். எல்லா விதமான ரசனைகளுக்கும் எல்லா விதமான ஆசைகளுக்கும் ஏத்த மாதிரி இங்க எல்லாமே இருக்கு. தெரு முழுக்க பாருங்க, ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு விதமான சூழல். அமைதியான பீர் பார்கள்ல இருந்து துடிப்பான நைட் கிளப்புகள் வரைக்கும் எல்லாமே இங்க இருக்கு. லைவ் மியூசிக் இடங்கள்ல ராக் இசையில இருந்து ரெக்கே வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். அப்புறம் கோகோ பாக எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல, ஆனா நியான் லைட்ஸ், பாட்டு சத்தம் மாதிரி இதுவும் வாக்கிங் ஸ்ட்ரீட்டோட ஒரு பகுதி. நாலாவது பகுதி சுவை விருந்து. பசிக்குதா? வாக்கிங் ஸ்ட்ரீட்ல எல்லாமே கிடைக்கும். இது சாப்பாட்டு பிரியர்களுக்கான சொர்க்கம். விதவிதமான சுவைகள். ஏன்னா இங்க கடல் உணவுகள் தான் முக்கியம். புதுசா பிடிச்ச மீன்களை தெருவுலயே சுட்டு தருவாங்க. காரசாரமான குழம்புகள்ல இருந்து மணமான பேட் தாய் வரைக்கும் நிறைய தாய் உணவுகள் கிடைக்கும். பிரேக் டைம் தெரு உணவுகளை மறந்துடாதீங்க. கிரில்டு சிக்கன், மாங்காய் ஸ்டிக்கி ரைஸ் இல்லின்னு எல்லாமே சாப்பிட்டு பாருங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட்ல சாப்பிடுறது ஒரு சாகசம். ஐந்தாவது பகுதி எதிர்கால பார்வை. 2025ல பட்டாயா. 2025 பட்டாயாவுக்கு ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும்னு தெரியுது. புத்தாண்டு கொண்டாட்டம் அமர்க்கலமா இருந்துச்சு. வான வேடிக்கைகள் வானத்தை அலங்கரிச்சது.
வாக்கிங் ஸ்ட்ரீட் கலகலப்பா இருந்துச்சு. சுற்றுலா தொழில நல்லா போயிட்டு இருக்கு. ஹோட்டல்க புல்லா இருக்கு. புது ரெஸ்டாரண்ட்கள் பாகன்னு நிறைய வந்துட்டே இருக்கு. ஒரு வித நம்பிக்கை காத்துல வீசுது. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் வரும். நக்லுவா வாக் அண்ட் ஹீட் ஃபெஸ்டிவல் மாதிரி. உள்ளூர் உணவு கலாச்சாரத்தை கொண்டாடும் வேளா. இத மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இவ்ளோதான் பட்டாயாவோட வாக்கிங் ஸ்ட்ரீட். புலன்களுக்கு விருந்து, நிறுத்தாத பொழுதுபோக்கு, சமையல், நிபுணத்துவம் எல்லாம் கலந்த இடம். நேர்ல வந்து அனுபவியுங்க. நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். வணக்கம். தாய்லாந்துல இருக்கிற பட்டாயாவுல இருக்கிற வாக்கிங் ஸ்ட்ரீட்க்கு வந்தனா பிரேக் டைம் தோண்டிக்கோன. உயிரோட துடிப்பு மிக்க நகரம். அதோட மையமா இருக்கிறதே வாக்கிங் ஸ்ட்ரீட். இது வெறும் தெரு இல்ல, இது ஒரு அனுபவம். புலன்களுக்கு ஒரு விருந்து, இரவு உயிர் பெறும் இடம். மாலையில இருந்து விடிய காலை வரைக்கும் இந்த தெரு வேற மாதிரி மாறிடும். நியான் விளக்குகள் வானத்தை வண்ணங்களால அலங்கரிக்கும். எல்லா கடை வாசல்லையும் இருந்து பாட்டு சத்தம் கேட்கும். காத்துல ஒரு வித உற்சாகம். நீங்க போங்க. நீங்க உங்களை மறந்து ரசிக்க இங்க வரணும். சாகசம் தேடுறவங்களா இருந்தாலும் சரி, நல்லா கழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, வாக்கிங் ஸ்ட்ரீட் உங்களுக்கு வேணும்னு நீங்க நினைக்கிறத தரும். துடிப்பான குழப்பமான உலகத்துல முங்கி மறக்க முடியாத நினைவுகளை உருவாக்க தயாராகுங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட் உங்களை அப்படியே மிரள வைக்கும். காட்சிகள், சத்தங்கள், வாசனைகள், இது உங்க புலன்களுக்கு முழுசா ஒரு தாக்குதல் மாதிரி. நியான் விளக்குகள் ஆயிரம் வண்ணங்கள பிரகாசிக்கும். துடிப்பான டெக்னோ இசையில இருந்து லைவ் தாய் பாப் வரைக்கும் காத்துல இசை நிறைஞ்சிருக்கும். தெரு உணவுகளோட வாசனையும் விதவிதமான வாசனை திரவியங்களும் கலந்து கல்ல வீசும். உள்ளூர் மக்களும் சுற்றுலா பயணிகளும் கலந்த கூட்டம் தெருவுல அலைமோதும். சிரிப்பு, கூச்சல், கிளாஸ் சத்தன்னு எப்பவும் ஒரு கலகலப்பு. இது ஒருபோதும் தூங்காத இடம். வாக்கிங் ஸ்ட்ரீட் ஒரு பொழுதுபோக்கு சொர்க்கம். எல்லா விதமான ரசனைகளுக்கும் எல்லா விதமான ஆசைகளுக்கும் ஏத்த மாதிரி இங்க எல்லாமே இருக்கு. தெரு முழுக்க பாருங்க. ஒவ்வொன்னுக்கும் ஒவ்வொரு விதமான சூழல். அமைதியான பீர் பார்கள்ல இருந்து துடிப்பான நைட் கிளப்புகள் வரைக்கும் எல்லாமே இங்க இருக்கு. லைவ் மியூசிக் இடங்கள்ல ராக் இசையில இருந்து ரெக்கே வரைக்கும் எல்லாமே கிடைக்கும்.
அப்புறம் கோகோ பாகர் எல்லாருக்கும் பிடிக்குமான்னு தெரியல. ஆனா நியான் லைட்ஸ், பாட்டு சத்தம் மாதிரி இதுவும் வாக்கிங் ஸ்ட்ரீட்டோட ஒரு பகுதி. நாலாவது பகுதி சுவ விருந்து. பசிக்குதா? ஹா, வாக்கிங் ஸ்ட்ரீட்ல எல்லாமே கிடைக்கும். இது சாப்பாட்டு பிரியர்களுக்கான சொர்க்கம். விதவிதமான சுவைகள். ஏன்னா இங்க கடல் உணவுகள் தான் முக்கியம். புதுசா பிடிச்ச மீன்களை தெருவுலயே சுட்டு தருவாங்க. காரசாரமான குழம்புகள்ல இருந்து மணமான பேட் தாய் வரைக்கும் நிறைய தாய் உணவுகள் கிடைக்கும். பிரேக் டைம் தெரு உணவுகளை மறந்துடாதீங்க. கிரில்டு சிக்கன், மாங்காய் ஸ்டிக்கி ரைஸ் இல்னின்னு எல்லாமே சாப்பிட்டு பாருங்க. வாக்கிங் ஸ்ட்ரீட்ல சாப்பிடுறது ஒரு சாகசம். ஐந்தாவது பகுதி எதிர்கால பார்வை. 2025ல பட்டாயா. 2025 பட்டாயாவுக்கு ஒரு முக்கியமான வருஷமா இருக்கும்னு தெரியுது. புத்தாண்டு கொண்டாட்டம் அமர்க்கலமா இருந்துச்சு. வான வேடிக்கைகள் வானத்தை அலங்கரிச்சது. வாக்கிங் ஸ்ட்ரீட் கலகலப்பா இருந்துச்சு. சுற்றுலா தொழில நல்லா போயிட்டு இருக்கு. ஹோட்டல்க புல்லா இருக்கு. புது ரெஸ்டாரண்ட்கள் பாகன்னு நிறைய வந்துட்டே இருக்கு. ஒரு வித நம்பிக்கை காத்துல வீசுது. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் வரும். நக்லுவா வாக் அண்ட் ஹீட் ஃபெஸ்டிவல் மாதிரி. உள்ளூர் உணவு கலாச்சாரத்தை கொண்டாடும் விழா. இத மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இவ்ளோதான் பட்டாயாவோட வாக்கிங் ஸ்ட்ரீட். புலன்களுக்கு விருந்து, நிறுத்தாத பொழுதுபோக்கு, சமையல் நிபுணத்துவம் எல்லாம் கலந்த இடம். நேர்ல வந்து அனுபவியுங்க. நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். வணக்கம்.